கன்னி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்மா விலகி நீங்கள் செல்வ செழிப்போடு வாழ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
முதல்ல ஒரு ஜாதகத்தில் கர்மா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் கர்மா இருந்தால் அதுக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லா கர்மாக்களுக்குமே ஒரு விமோச்சனம் இருக்குதுங்க. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று முன்னோர்கள் செய்த பாவம், இன்னொன்று நாம் செய்கிற பாவம், இன்னொன்று ஜாதகத்தில் இருக்கிற பாவம். இந்த பாவமெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த குபேரருடைய பொற்காசு மூட்டை கிடைக்குதோ இல்லையோ, கர்மா மூட்டை எல்லார்கிட்டையும் இருக்குது. நிறைய நிறைய விஷயம் இருக்குங்க. இந்த கர்மாவை கண்டிப்பாக நம்ம அந்த மூட்டையோடு கழட்டி வச்சிடணும், அதை தூக்கி எறிஞ்சிடணும். அதை எரிஞ்சாதான் நமக்கு ஒரு நல்லதே நடக்கும். இப்போது நிறைய பேருக்கு ஏன் வீடு கட்ட முடியல, ஏன் கல்யாணம் பண்ண முடியல, ஏன் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தைகளால் ஏன் சந்தோஷம் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேலை வாய்ப்பில் கஷ்டப்படுவாங்க, வெளிநாட்டில் கஷ்டப்படுவாங்க. நமக்குன்னு ஒரு தொழில் அமையாதா, நம்ம ஏன் இன்னொருத்தர் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கிறோம் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி எல்லாருக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயுமே இருக்கும். இதெல்லாம் போக ஆசைகள் ஆசைகள் அப்படின்னும் பொழுது ஆசைக்கு என்ன ஒரு ஆசைப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நடுவில் நிறைய இடைஞ்சல்கள் இருக்குது. அந்த இடைஞ்சல்களை தாண்டினா தானே நமக்கு ஆசையே நடக்கும். இந்த இடைஞ்சல் ஏன் ஏற்படுது அப்படின்னா கர்மாவால் ஏற்படுது. கர்மாவை அழித்தா மட்டும்தான் நமக்கு இந்த இண இடைஞ்சல்கள் விலகுங்க. இதை அழிக்காமல் நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருக்காது. அப்போது கர்மான்னு நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நம்ம ராசிக்கு என்ன கர்மான்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ராசிக்கு எந்த கோவிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ராசிக்கு எந்த கடவுளை கும்பிட்டா கர்மா விலகும்னு தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவை நீங்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சொல்கிறத பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய கர்மா கண்டிப்பாக விலகிடுங்க. நிச்சயமாக இந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சாப விமோச்சனமே கிடைக்குங்க. எடுத்த உடனே கோவிலுக்கு போகணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் நம்பிக்கையோட பூஜை ரூமுக்கு போயிட்டு ஒரு விளக்கை ஏற்றிட்டு இந்த பதிவை கேட்டிருக்கேன், கண்டிப்பாக நான் உன்னை வந்து பார்க்கணும், என்னுடைய கர்மா விலகணும் அப்படின்னு பிரார்த்தனை வைங்க. அந்த சுவாமி நீங்கள் அவரை பார்க்கறதுக்கு அவரே உங்களுக்கு அனுமதி செஞ்சு கொடுப்பார். சில பேர் வந்து இந்த கோவிலுக்கு போன உடனே கர்மா விலகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. போகணும்னு நினச்சாலே கர்மா விலகும். நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
என்றைக்குமே இறைவனுடைய நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நினச்ச காரியம் நமக்கு கை கொடுங்க. இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நமக்கு வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், அதாவது அதாவது மூழ்காத ஷிப்பு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னு கேட்டால் மனிதனை விட இறைவன் தாங்க. நம்மளுடைய சுக துக்கங்களை இறைவன் கிட்ட தான் பேசவே முடியும். அப்படி இருக்கும் பொழுது இறைவன் தான் நமக்கு வந்து ஒரு தீர்வையே கொடுப்பாரு. மனுஷங்கிட்ட போயிட்டு பேசணும் அப்படின்னா அவர் வந்து சிரிப்பார். நம்ம நினைக்கிற நம்ம சொல்கிறத வந்து கேட்டு சிரிப்பாங்க. நம்ம போனது பிறகு நம்ம போயிட்டோம், அவங்க கிட்ட சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளை பற்றி புறம் பேசுவாங்க. நான் நினச்சேன் இவன் முன்னாடியே கீழே விழுவான்னு நினச்சேன், இப்பயே விழுந்துட்டான், இன்னும் இவன் குடும்பத்தில் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் புறம் பேசுவான். ஆனால் நம்ம கடவுள்கிட்ட சொல்லும் பொழுது கடவுள் அதுக்கு ஒரு தெளிவு கொடுப்பார். உடனே கொடுக்க மாட்டார். தொடர்ந்து தன்னுடைய குறைகளை தன்னுடைய கேள்விகளை கடவுள்கிட்ட முன் வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக கடவுள் கண் திறந்து பார்ப்பார்.
இறைவனை நம்பி வாழக்கூடியவங்க கன்னிராசி அன்பர்கள். கன்னிராசிக்கெல்லாம் கர்மா ஒன்றுமே பண்ணாது. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா கர்மா கன்னிராசியை ஒன்றும் பண்ணாது. ஏன்னா நிறைய புண்ணியம் பண்ணுறவங்க கன்னிராசிக்காரங்க தான். புண்ணியம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நிறைய புண்ணியம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யார் எது கேட்டாலும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, உதவி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தலைக்கு பிரச்சனை அப்படின்னாலுமே தலையில் வச்சுட்டு படுத்துட்டு இருப்பாங்க. இதுதான் கன்னிராசிக்காரங்க. கடவுள் செய்ய வேண்டிய பாதி காரியத்தை கன்னிராசிக்காரங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ கர்மா என்ன பண்ண போகுது? இருந்தாலும் கர்மா வலிமையானதாச்சே. நம்ம சும்மா இருந்தாலுமே நம்ம வந்த வழி இருக்கே, நம்ம அப்பா நம்ம தாத்தா இதுக்கு ஏதாவது ஒரு பாவம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது நம்மளை பாதிக்கும் இல்லையா? அப்போது கன்னிராசியின் பாதிப்பே பெரும்பகுதி குடும்ப ஸ்தாபமாக தான் இருக்கும். அதுவும் கன்னிராசிக்காரங்க அப்பா அம்மாவை பகச்சிக்கவே கூடாது. கன்னிராசிக்காரங்க தூற்றினாலும் போற்றினாலும் அப்பா அம்மாவை தான் செய்வாங்க. திட்டினாலும் அப்பா அம்மா தான் திட்டுவாங்க, தூற்றினாலும் அப்பா அம்மா தான், தாத்தா பாட்டி தான். அப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே அனுசரிக்கணும். அதுலேயும் ரொம்ப முக்கியம் கன்னிராசிக்கு காலம் போக போக அதுதான் முக்கியம். மனுஷன் வந்து சின்ன வயசில் வாழும் பொழுது கர்மா இருந்தால் ப பரவாயில்ல, காலம் போகிற கடைசிலையுமே காலம் போக போக அந்த கர்மா வந்து கடுமாக இருக்கும். இது ஏன் அப்படின்னா உறவுகளால் விட்டு வரவும் முடியாது, விலகவும் முடியாது, வெளியே சொல்லிக்கவும் முடியாது. சில பேர்லாம் வந்து மனைவிக்கு தெரியாமல் உதவி பண்ணுவாங்க, இல்லை கணவனுக்கு தெரியாமல் உதவி பண்ணுவாங்க, சொல்ல முடியாத இருப்பாங்க. அப்போது ஒரு நல்ல நட்பாக இருக்கும். அந்த நட்பும் வந்து அப்போ உதவி பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த நட்புக்கு நம்ம உதவி பண்ண மாதிரி இருக்கும், ஆனாலும் வெளியே சொல்ல முடியாது. இதே மாதிரி இந்த கர்மா சேகரிச்சுக்கிட்டே போகும். அப்போ என்னன்னா யார் என்ன தப்பு பண்ணாலும் அந்த தப்புல அந்த கர்மாவும் வந்து சேர்ந்துரும். இப்போ கன்னிராசிக்கு தான் கர்மாவை விட மற்றவங்களுடைய கர்மா அதிகமாக சேர்ந்து போயிடும். கர்மானா பாவம், மற்றவங்க பண்ணுற பாவமும் இவங்கள தான் வந்து சேரும். அப்போ இதுக்கு என்ன என்ன ஒரு வழி? ஏன்னா கர்மா வந்து மற்றவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், அதனால் அது எனக்கு வந்து சேருதுன்னு சொல்கிறீங்க.
அப்போது நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஏன் கர்மாவை எங்கே விளக்குறது, ஏன் கர்மாவை எப்போ வலுவிழக்க செய்கிறது, அதுக்கு தான் இப்போ நம்ம பதில் சொல்ல போகிறோம். தயவு செய்து கன்னிராசி அன்பர்களின் கர்மா தீரணும் அப்படின்னா அன்னதானம் நிறைய செய்யுங்க. அப்போது அது ஒன்றுதே உங்களுக்கு போதும். அன்னதானம் அதிகமாக செய்ய செய்ய கன்னிராசிக்காரங்களின் கர்மா கண்டிப்பாக விளங்குங்க. கண்டிப்பாக நூறு சதவீதம் நீங்கள் நம்பலாம். இதுதான் முதல் விஷயம். அதுலேயும் கெட்ட கர்மா அழிஞ்சிரும், நல்ல கர்மா உங்களுக்கு வளரும், நல்லது நடக்கும். கர்மா அப்படிங்கிறதுல நல்ல கர்மாவும் இருக்குது, கெட்ட கர்மாவும் இருக்குது. கெட்டது அப்படின்னா நம்ம நம்மளால் நடந்தது, நம்ம பிள்ளைங்களால் நடந்தது, நம்ம குடும்பத்தால் நடந்தது. நல்ல கர்மானா நம்ம செய்த ஒரு நல்ல செயல்கள். கெட்டது பண்ணுனா ஏதோ ஒரு விதத்தில் நடந்தது, அது நம்மளுக்கு மறந்து போயிருக்கும். அதனால தான் வந்து நிறைய இடத்துல தடைகள் வருது. தடைக்கல் சில இடத்துல நம்மளா இப்படி பண்ணோம், ஏன் போய் சும்மா இருந்திருக்கணுமே, அவங்களுக்கு போய் உதவி பண்ணி நம்ம எல்லாத்தையுமே விட்டுட்டோமே, நம்ம எல்லா பணத்தையும் செலவு பண்ணிட்டோமே, வீணாக போயிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களை கைவிட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்போது நான் நல்லா தானே இருந்தேன், எங்கேயோ போய் விழுந்துட்டேங்க, ஏன் போய் விழுந்தேன்னு தெரியல, எல்லாரையும் நம்பி நம்பி விழுந்துட்டேன். அப்போது இதுக்கு என்ன பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள். திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமியை கன்னிராசிக்காரங்க அவசியம் வழிபாடு பண்ணுங்க. மகாலிங்க சுவாமியை திருவிடை மருதூர் கும்பகோணத்து பக்கத்தில் இருக்குது. அங்கோ மகாலிங்க சுவாமி வழிபாடு கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்க செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது அந்த ஒரு சுவாமி, ஒரு சிவாலயமே போதும். நீங்கள் அந்த சுவாமியை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நம்புங்க. அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் எத்தனை அற்புதம் நடக்குதுன்னு பாருங்கள். சூன்யங்கள் இருந்தால் விலகிடும், தரித்திரங்கள் இருந்தால் விலகிடும். அதாவது நம்ம குடும்பத்தில் பிடிச்ச எந்த விஷயமா இருந்தாலுமே போயிடும். நம்ம யார்கிட்டயாச்சும் சிக்கி இருந்தாலுமே அதிலிருந்து வெளியே வந்துடுவோம். யாருக்காச்சும் அடிமையாக இருந்தோம் அப்படின்னாலுமே அதிலிருந்து வெளியே வந்துடுவோம். திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கன்னிராசிக்காரங்களின் கர்மாவை விளக்கக்கூடியவரே அவர்தாங்க. இப்போது கன்னிராசிக்காரங்க நீங்கள் இந்த வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுடைய ஒட்டுமொத்த கர்மாக்களும் விலகி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ்வீங்க. இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைங்க. இந்த பதிவு கர் கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.